ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேடப் பறந்தாலும் திசை மாறித் திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் அண்ணனை கேளுங்கள். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இரை தேடப் பறந்தாலும் திசை மாறித் திரிந்தாலும் கூடு ஒரு கூடு.
அன்பிற்குரிய மாஞ்சோலை வாழ் தமிழ் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திருநெல்வேலி மாவட்ட தலைவர் நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தம்பி kanmani maveeran அவர்கள் இன்றைக்கு இந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட உறவுகளான நம்முடைய மக்கள் படுகிற துன்பங்கள், துயரங்கள், இடர்களை கவனத்தில் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் இந்த சூலை இருபத்தி மூணு மாஞ்சோலை தியாகிகளுடைய நினைவு நாளை கொடுக்கிறது வழக்கம். என்னால் இந்த முறை இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வீர வணக்க நாள். அந்த நாளை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மாவட்ட தலைவர் kanmani maveeran அவர்கள் நம்முடைய மக்களுக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை செய்கிறார். அது இப்பொழுது மருத்துவர் ஐயா ராமசாமி அவர்களுடைய முன்னிலையில் நம்முடைய kanmani maveeran அவர்கள் இப்பொழுது இந்த நலத்திட்ட உதவியை தொடங்கி வைக்கிறார். நீங்களே கொடுங்க.
தந்தன்னானா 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 தானா. ஏய், தந்தன்னானா தந்தன்னான தந்தன்னானா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கோரு கட்சி உண்டு, சாதிக்கோரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கே நாதி இல்ல. சனம் நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்ல. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழ. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழ. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாருங்கு கட்டி வைத்து கொடுத்தது? ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். உள்ளவை எல்லாம் யாருக்கும் சொந்தம் என்றிங்கு மாறும் வேளை வரும். ஆயிரம் கைகள் கூடட்டும், ஆனந்த ராகம் பாடட்டும், நாளைய காலம் நம்மோடு நிச்சயம் உண்டு போராடு. வானகமும் வையகமும் எங்கள் கைகளில் என்றாடு. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. ஆத்துக்கு பாதை இன்று யாரு தந்தது? தானாக பாதை கண்டு நடக்குது. காற்றுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது? தானாக பாட்டு ஒண்ணு பாடிக்குது. எண்ணிய யாவும்
மாஞ்சோலை தொழிலாளர்கள் சார்பாக எங்களுக்கு இப்போ அரிசி பருப்பு கொடுத்த அண்ணன் kanmani maveeran அண்ணன் அவர்களுக்கு எங்க ஸ்டாலின் அண்ணன் அவர் சார்பாக, கவுன்சிலர் ஊத்தி எஸ்டேட்டு ஸ்டாலின் அண்ணன் சார்பாக எல்லாரும் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் அனைத்து மரபுகள் சார்பாகவும் நாங்கள் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி அண்ணா.
அவரை
வணக்கம். நாங்கள் மாஞ்சோலை எஸ்டேட்லேருந்து பேசுகிறோம். நம்ம கண்மணி அண்ணன் வீரர் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூணு ஆண்டு காலமாக இந்த தையல் மிஷினும் அரிசி பருப்பும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து இப்போதைக்கு வந்து எங்களுடைய மக்களுக்கு ஏற்கனவே வேலை இல்லாத நேரத்தில் இது கொடுக்குறது வந்து எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து மாஞ்சோலை மக்கள் என்றைக்குமே மறக்க மாட்டோம். எல்லாருமே எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. அண்ணன் வந்திருக்காங்க, இந்த அண்ணன் வந்திருக்காங்க, இந்த டாக்டர் வந்திருக்காங்க, யார் யாருன்னு தெரியாது எனக்கு. ஆனால் அனைத்து மக்களும் எங்களுக்காக உதவி பண்ண வந்திருக்காங்க. ஏன்னா இதே போல் அண்ணன் மூணு வருஷம் கொடுக்கறதுனால எங்கள் மாஞ்சோலை மக்கள் எல்லாருமே இப்படியாப்பட்ட இதை வந்து வரவேற்று இந்த இலவச பொருளை வாங்க கொடுத்ததுக்கு அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த தேயிலைத்தோட்ட மக்களின் அனைவர் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான் டொனேஷன் டொனேஷன்னாலே நான் தப்பாக நினைப்பேன் நான். ஆனால் உண்மையாகவே என் செக்கை கொண்டு வந்து அப்படியே கல்விக்காக கொண்டு வந்து அப்படியே கொடுத்துட்டாரு. அப்போ தான் நம்ம நினைக்கிறோம் அந்த அவ- அடுத்தவங்களுக்காக நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறது. ஸோ அவர் கண்மணி சார், ஜான்மணி சார்லாம் ஐயாலாம் வந்து எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பார், அவங்களுக்கு இது பண்ணணும், மக்களுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ உண்மையான ஒரு நல்ல ஒரு போராளியாக நான் இன்னைக்கு பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.